தமிழ் சொல் வளம் இயல்-1. தமிழ் சொல் வளம்ல பயிர் வகைகளை அடிவகை, கிளை பிரிவுகள், காய்ந்த அடியும் கிளையும் பெயர் பெறுதல், இலை வகை, கொழுந்து வகை, பூவின் நிலைகள், பிஞ்சு வகை, குலை வகை, கெட்டுப்போன காய்கனி வகை, பழத்தோல் வகை, மணி வகை, இளம் பயிர் வகை அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை பிரிவுகள் இருக்குது. அதில் அடிவகைகள் தாவரங்களின் அடிப்பகுதியை குறிப்பதற்கான சொற்கள் தான் அடிவகைகள். அது என்னென்னா தாள், தண்டு, கோல், தூறு, தட்டு அல்லது தட்டை, களி, களை, அடி. தாள்னா நெல், கேழ்வரகு முதலியவற்றினுடைய அடி. தண்டு கீரை, வாழை முதலியவற்றின் அடி. கோல்னா நெட்டி, மிளகாய் செடி முதலியவற்றின் அடி. தூறு அப்படின்னா குத்துச்செடி, புதர் முதலியவற்றின் அடி. தட்டு அல்லது தட்டைனா கம்பு, சோளம் முதலியவற்றின் அடி. களி அப்படின்னா கரும்பினுடைய அடி. களைனா மூங்கிலின் அடி. அடி வந்து புளி, வேம்பு முதலியவற்றின் அடி. நெட்டின்றது ஒரு வகையான புல் செடி. அடுத்தது கிளை பிரிவுகளை வந்து நம்ம பார்க்கலாம். கிளை பிரிவுகள் என்ன அப்படின்னா கவை, கொம்பு அல்லது கொப்பு, கிளை, சினை, போத்து, குச்சு, இனுக்கு தான் நம்ம கிளை பிரிவுகள் சொல்லுவோம். கவைனா அடிமரத்தினின்று பிரியும் மாபெரும் கிளை. கொம்பு அல்லது கொப்புனா கவையினுடைய பிரிவு. கிளை அப்படின்னா கொப்பு, அதாவது கொம்பின் பிரிவு. சினைனா கிளையினுடைய பிரிவு. போத்துன்னா சினையினுடைய பிரிவு. குச்சு அப்படின்னா போத்தின் பிரிவு. இணுக்கு அப்படின்னா ஒரு குச்சியினுடைய பிரிவு. அதாவது ஒரு மரத்தின் மாபெரும் கிளையில் கவை, கவைக்கு அடுத்தது பிரிவு, பிரிவுக்கு அடுத்தது கொம்பு, கொம்புக்கு அடுத்தது பிரிவு, திரும்பவும் கிளை, அப்புறம் பிரிவு, அப்புறம் சினை, அப்புறம் பிரிவு, அப்புறம் போத்து, அதுக்கப்புறம் பிரிவு, அதுக்கப்புறம் குச்சு, அப்புறம் பிரிவு, திரும்ப இணுக்கு அப்படின்னு இத்தனை வகைகள் இருக்குது. அடுத்த காய்ந்த அடியும் கிளையின் பெயர். காய்ந்த அடி வந்து சுள்ளி, விறகு, வெங்கலி, கட்டை. சுள்ளின்னா காய்ந்த குச்சு இல்லைன்னா குச்சின்னு சொல்லுவோம். விறகு வந்து காய்ந்த சிறு கிளை, வெங்கலி வந்து காய்ந்த கழி, கட்டை வந்து காய்ந்த கொம்பும் சுவையும் கவையும் அடியும் அப்படின்னு. அடுத்தது இலை வகை, தாவரங்களின் இலை வகைகள். இலை, தாள், தோகை, தண்டு, சருகு, ஓலை. இலை வந்து புளி, வேம்பு முதலியவற்றின் இலை. தாள் வந்து நெல், புல் முதலியவற்றின் இலை. தோகை வந்து சோளம், கம்பு முதலியவற்றின் இலை. சண்டு வந்து காய்ந்த தாள், தோகை இவற்றினுடைய இலை. சருகு வந்து காய்ந்த இலை. ஓலை வந்து தென்னை, பனை முதலியவற்றினுடைய இலை. இதை வந்து நம்ம நினைவில் வச்சுக்கணும். என்னென்னா இலை வகையில் இலை, ஓலை, சண்டு, சருகு, தாள், தோகை இதெல்லாம் நம்ம நினைவில் வச்சுக்கணும். அடுத்தது கொழுந்து வகை. கொழுந்துல வந்து துளிர் அல்லது தளிர்னு சொல்லுவாங்க, முறி அல்லது கொழுந்துன்னு சொல்லுவாங்க, குருத்து, கொழுந்தாடை. துளிர் தளிர் வந்து நெல், புல் இவற்றினுடைய கொழுந்து. முறி அல்லது கொழுந்து வந்து புளி, வேம்பு முதலியவற்றின் கொழுந்து. குருத்து வந்து சோளம், கரும்பு, தென்னை, பனை முதலியவற்றின் கொழுந்து. கொழுந்தாடை கரும்பினுடைய நுனிப்பகுதி.
பூவினுடைய நிலைகள் என்னென்ன பார்த்தோம்னா அரும்பு, போது, மலர் அல்லது அலர், வி, செம்மல். அரும்புன்னா பூவினுடைய தோற்ற நிலை, போதுன்னா பூ விரிய தொடங்கும் நிலை, மலர் அல்லது அலர்னா பூவினுடைய மலர்ந்த நிலை, செம்மல்னா பூ வாடின நிலை, வீணா மரம் செடிகளிலிருந்து பூ கீழே விழுந்த நிலை. பிஞ்சு வகை, தாவர பிஞ்சு வகைகளுக்கு வந்து பூம்பிஞ்சு, பிஞ்சு, வடு, மூசு, கவ்வை, குறும்பை, முட்டுக்குறும்பை, இளநீர், துழாய், கருக்கல், கச்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. பூம்பிஞ்சுன்னா பூவோட கூடிய இளம் பிஞ்சு, பிஞ்சு இளம் காய், வடுன்னா மாம்பிஞ்சு, மூசுன்னா பலா பிஞ்சு, கவ்வைனா எள் பிஞ்சு, குறும்பைனா தென்னை பனை முதலியவற்றின் இளம் பிஞ்சு, முட்டுக்குறும்பைனா சிறு குறும்பை, இளநீர்னா முற்றாத தேங்காய், நுழாய் அப்படின்னா இளம் பாக்கு, கருக்கல்னா இளநெல், கச்சல்னா வாழைப்பிஞ்சு. குலை வகையில் தாவரங்களின் காய்களையோ அல்லது கனிகளையோ குறிக்கும் குலை வகைகள் என்னென்னா கொத்து, குலை, தாறு, கதிர், அலகு அல்லது குரல், சீப்பு. கொத்துன்னா அவரை, துவரை முதலியவற்றினுடைய குலை, குலைனா கொடி, முந்திரி போன்றவற்றின் குலை, தாறுனா வாழைத்தாறு, கதிர்னா கேழ்வரகு, சோளம் முதலியவற்றினுடைய கதிர், அலகு அல்லது குரல் அப்படின்னா நெல், திணை முதலியவற்றின் கதிர், சீப்புன்னா வாழைத்தாரின் ஒரு பகுதி. கெட்டுப்போன காய்கனி வகை அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா சூம்பல், சிவியல், சொத்தை, வெம்பல், அழியல், அழுகல், சொண்டு, கோட்டான் காய், கோட்டான்காய் அல்லது கூகைக்காய், தேரைக்காய், அல்லிக்காய், ஒல்லிக்காய். சூம்பல்னா நுனியில் சுருங்கிய காய், சிவியல்னா சுருங்கிய பழம், சொத்தைனா புழு பூச்சி அரித்த காய் கனி, வெம்பல்னா சூட்டினால் பழுத்த பிஞ்சு, அழியல்னா குளுகுளுத்த பழம், அழுகல்னா குளுகுளுத்து நாறிய பழம் அல்லது காய், சொண்டு அப்படின்னா பதறாய் போன மிளகாய், கோட்டான் காய்னா அல்லது கூகைக்காய்னா கோட்டான் உட்கார்ந்ததினால் கெட்ட காய், தேரைக்காய்னா தேரை அமர்ந்ததினால் கெட்ட காய், அல்லிக்காய்னா தேரை அமர்ந்ததினால் கெட்ட காய், ஒல்லிக்காய்னா தென்னையில் கெட்ட காய். பழத்தோல், தொலி, தோல், தோடு, ஓடு, குடுக்கை, மட்டை, உமி, கொம்பை. தொலினா மிக மெல்லியது, தோல்னா திண்ணமானது, தோடுனா வன்மையானது, ஓடுனா மிக வன்மையானது, குடுக்கைனா சுரையின் குடுக்கை, மட்டைனா வந்து தேங்காய் நெற்றியின் மேற்பகுதி தான் வந்து மட்டைன்னு சொல்லுவோம். அடுத்தது வந்து மணி வகை. உமி வந்து நெல், கம்பு முதலியவற்றினுடைய முடி, கொம்பை வந்து வரகு, கேழ்வரகு முதலியவற்றினுடைய உமி. மணி வகைகளில் கூலம், பயறு, கடலை, விதை, கால், முத்து, கொட்டை, தேங்காய் முதலிய முதிரை இதெல்லாம். கூலம்னா நெல், புல், கம்பு முதலியவற்றினுடைய தானியங்கள். பயறுனா அவரை, உளுந்து. கடலைனா வேர்க்கடலை, கொண்டைக்கடலை. விதைனா கத்தரி, மிளகாய் முதலியவற்றின் வித்து. கால் அப்படின்னா புளி, காஞ்சிரை, அதாவது நச்சு மரம் இவற்றுடைய வித்து. முத்துன்னா வேம்பு, ஆமணக்கு இவற்றினுடைய வித்து. கொட்டைனா மா, பனை முதலியவற்றின் வித்து. தேங்காய்னா தென்னையின் வித்து. முதிரைனா அவரை, துவரை முதலிய பயிர்களுடைய பயிர்கள். இளம் பயிர் வகை அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா நாற்று, கன்று, குருத்து, பிள்ளை, குட்டி, மடலி அல்லது வடலி, பைங்கூல். நாற்றுனா நெல் கத்தரியின் இளநிலை, கன்றுனா மா புளி வாழையின் இளநிலை, குருத்துனா வாழையின் இளநிலை, பிள்ளைனா தென்னையின் இளநிலை, குட்டினா விழாவின் இளநிலை, மடலி இல்லைனா வடலினா பனையின் இளநிலை, பைங்கூல்னா நெல் சோளம் இவற்றின் பசும்பயிர் வந்து பைங்கூல் சொல்லுவோம். இதுதான் வந்து தேவநாய பாவாணர் தான் இதை எழுதியிருக்காரு. இவர் வந்து மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர். பல்வேறு இலக்கண கட்டுரைகளையும் மொழி ஆராய்ச்சி கட்டுரைகளையும் எழுதியிருக்காரு. இவர் வந்து செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். இவர் எழுதிய சொல்லாய்வு கட்டுரைகள் நூலில் உள்ள தமிழ் சொல்வளம் என்னும் கட்டுரையின் சுருக்கம் தான் நமக்கு வந்து பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. அந்த பாவாணர் இயக்கிய விளக்கியுள்ள சொல் வளங்கள்னா வித்து வகை, வேர் வகை, வேலி வகை, விதைத்தோல் வகை, வெட்டிய விறகு துண்டு வகை, காய்ந்த இலை வகை, காய் வகை, கரும்பு வகை, கனி வகை, காட்டு வகை, கொடி வகை, காய்ந்த பயிர் வகை, பயிர் வகை, பதர் வகை, பயிர்ச்சரிவு வகை, பூமடல் வகை, பூக்காம்பு வகை, மர வகை, மரப்பட்டை வகை, இலைக்காம்பு வகை, இதழ் வகை, நில வகை, நிலத்தின் வகை, தொகுப்பு வகை, நன்செய் வகை, அரித்தாள் வகை, கரும்பு வகை, உள்ளீட்டு வகை, தாவரக்கழிவு வகை, செய்வகை ஆகியவற்றின் சொல்வளங்களையும் இவர் இந்த மாதிரி 10 விதமான சொல்வளங்களையும் இவர் வந்து விளக்கி நமக்கு வந்து பாடமாக விளக்கினதை நமக்கு பாடமாக கொடுக்கப்பட்டுள்ளது.